ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய பேர் இந்த மீனோட வீடியோஸை பார்த்திருக்கலாம். இதுக்கு ஏங்லர் ஃபிஷ் வகையை சார்ந்த ஃபுட்பால் ஃபிஷ். எஸ், இதுக்கு பேர் ஃபுட்பால் ஃபிஷ். ஏன்னா இதுக்கு ஃபுட்பால் ஷேப்ல இருக்காம. இந்த மீன்கள் யூஸ்வலா தண்ணிக்கு அடியில ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அடி கீழே இருக்கும். இதுல போத் மேல் ஃபிஷ்ஷும் இருக்கு, ஃபீமேல் ஃபிஷ்ஷும் இருக்கு. அதுல ஃபீமேல் ஃபிஷ்ஷுக்கு மட்டும் மண்டையில ஒரு பல்பு மாதிரி இருக்கும். இதுல எப்படின்னா வெளிச்சம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதோட மண்டையில இருக்கிற பல்புக்குள்ள வந்துட்டு நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும். அந்த பாக்டீரியாஸ் மினுமினுக்கிறனால வெளியே வெளிச்சமா தெரியும். ஸோ இதுக்கு டீப் சீல இருக்கும்போது சுத்தி இருட்டா இருக்கும். அப்ப இது மண்டையில இருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சுன்னு வைங்களேன், மீதி மீன்கள் எல்லாம் இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு வருமா? வர்ற மீன்கள் இது சாப்பிட்ரும். இது பாக்குறதுக்கே ஒரு மாதிரி ட்ரமாட்டிக்கா பல்லெல்லாம் வச்சுக்கிட்டு கிரீப்பியான ஒரு லுக்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட் மேல்ஸ் எல்லாம் அவ்வளவு கிரீப்பியா இருக்காது, அதுக்கு தம் துண்டு இருக்கும். ஃபீமேலோட சைஸை கம்பேர் பண்ணும்போது மேல்ஸ் வந்துட்டு பத்துல ஒன்னு தான் இருக்கும் மாமா. இந்த மேல் ஃபிஷஸ்க்கு வந்துட்டு ரீப்ரொடக்ஷனை தவிர ஒரு யூஸும் கிடையாது. இதுக்கு என்ன பண்ணுமாமா, ஃபீமேல் ஃபிஷ்ஷை தேடி போய் அதோட பாடியில கடிச்சு ஒட்டிக்குமாமா. ஒன்ஸ் அது ஒட்டினதுக்கு அப்புறமா அந்த ஃபீமேல் ஃபிஷ் கூடயே சேர்ந்து ஒரு பேரசைட்டாவே இது வாழுமாமா. எத்தனையோ வருஷமா இதுக்கு வாழ்ந்துட்டு இருக்குது. ஆனா இப்ப ஏன் எல்லாரும் ரீசெண்டா பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு ஃபிஷ் வந்துட்டு ரீசெண்டா பிப்ரவரி மாசத்தப்போ ஓரிகான் பீச்ல மேல வந்திருக்கு. இதுக்கு இந்த மாதிரி மேல வர்றது ரொம்ப ரொம்ப ரேரு. நம்ம ஹியூமன்ஸோட நாலேஜ் பொறுத்த வரைக்கும் இது மாதிரி மேல வந்தது இதுதான் மூணாவது தடவை. யூஸ்வலா என்ன ஆகும்னா, சீக்கு அடியில இருக்கிற ப்ரெஷர் வந்துட்டு மேல இருக்கிற ப்ரெஷரை விட நூறு டைம்ஸ் அதிகமா இருக்கும். ஸோ அங்கிருந்து இங்க வரும்போது அந்த ப்ரெஷர் சேஞ்ச்னால நிறைய மீன்கள் செத்து போயிடும். ஆனாலும் ஏன் வருதுங்கன்னா, கீழே இருக்கும்போது ஃபுல்லா இருட்டா இருக்குமா, ஏதாச்சும் ஒரு ப்ரே துரத்தியோ இல்ல ஏதாச்சும் ஒரு வாட்டர் கரண்ட்ல மாத்தியோ இது கொஞ்சம் மேல வந்துருச்சுன்னு வைங்களேன், மேல சூரிய வெளிச்சம் தெரியுமா, அதுகளை நோக்கி அப்படியே அட்ராக்ட் ஆகி அட்ராக்ட் ஆகி வந்துகிட்டு இருக்குங்க. அண்ட் ஒரு டைமுக்கு மேல அதுக்களால திருப்பி கீழே போக முடியாது, ப்ரெஷர் சேஞ்ச்னால இறந்து போயிருங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய டீப் சீ கிரியேச்சர்ஸ் வந்துட்டு மேல வரதான் உங்களால படிச்சிருக்க முடியும். இந்த ஃபுட்பால் ஃபிஷ் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி ஓர் ஃபிஷ் ஆகட்டும், இன்னும் நிறைய நிறைய மீன்கள் வந்துட்டு கூட்டமா கரை ஒதுங்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் வீடியோ போட்டு நீங்க பார்த்திருக்கலாம். இதுக்கெல்லாம் ஏன் மேல வருது அப்படிங்கிறது உண்மையை சொல்லணும்னா சயின்டிஸ்டே நிறைய பேருக்கு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு நாலு சான்சஸ் இருக்கலாம். Number one, climate change. Global வார்மிங்னால கீழே சூடானதுனால இந்த மீன்கள் மேலே வந்திருக்கலாம். Number two, water pollution. நம்ம வந்துட்டு நம்ம வேஸ்ட் எல்லாத்தையுமே சீல கொட்டிக்கிட்டு இருக்கிறோம், அது கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே இருக்கும். அந்த வாட்டர் பொல்யூஷன்னால இது வந்து சீலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணிருக்கலாம். நம்பர் த்ரீ, இந்த மாதிரி விஷயங்கள் ரெகுலராகவே நடந்துட்டு இருந்திருக்கலாம். பட் அந்த டைம்ல சோஷியல் மீடியா இல்லாததுனால இத்தனை பேருக்கு அது போய் சேராம இருந்திருக்கலாம். இப்போ ஒன் சோஷியல் மீடியா நம்ம கையில இருக்கிறது, இங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டா அது அமெரிக்கால இருக்கிற ஒருத்தன் ஈஸியா பார்க்க முடியுது அப்படிங்கறதுனால இது கொஞ்சம் ஈஸியா வைரல் ஆயிருக்கலாம். இல்ல நம்பர் ஃபோர், நிஜமாவே இந்த உலகம் அழியலாம். இந்த மாதிரி ஃபிஷஸ் மேலே வர்றது வந்துட்டு நிறைய ரிலீஜன்ல நிறைய பார்ட் ஆஃப் the வேர்ல்ட்ல வந்துட்டு ஒரு கெட்ட சகுனமா எடுத்துக்கிறாங்க. இது எதனால ஸ்டார்ட் ஆயிருக்கலாம்னு கேட்டீங்கன்னா, சில ஆர்கனிசம்ஸ் வந்துட்டு ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் வரப்போகுதுன்னு வைங்க, ஒரு ஃபிளட்டோ இல்ல ஒரு நிலநடுக்கமோ வரப்போகுது அப்படின்னா அதுக்குள்ள கொஞ்சம் முன்கூட்டியே உணரக்கூடிய சக்தியோட இருக்குதுங்க. ஸோ அதை கவனிச்ச மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஃபிஷ் மேலே வந்தாலே வந்துட்டு ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கூட நம்பலாம். பட் இப்போ உலக அழியுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு அதை பத்தி தெரியல.